Hi friends, welcome to Vidya Soban vlogs. அப்பாவை பார்க்கணுங்கிற நேத்திக்கு போட்ட கதையோட தொடர்ச்சியை தான் இன்றைக்கி கேட்க போகிறோம். நேத்திக்கு அவங்க அம்மா கிட்ட எப்படியாவது என்னோட அப்பாவை நான் கண்டுபிடிச்சே தீருவேன்னு சவால் விட்டுட்டு போன பையன் என்ன பண்ணுறான், அவங்க அப்பாவை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறாங்கிறது தான் இன்னைக்கு கதை. கேட்போமா? அப்பாவை பார்க்கணும். கரூர் புறநகர் பகுதியில் பல ஏக்கர் பரப்பளவில் அந்த அன்னை தெரசா மகப்பேறு மருத்துவமனை முன்புறம் தோட்டம், வாகன நிறுத்தம் வசதிக்காக நிழல் தரும் மரங்கள், ஷெட்டுகள், பின்னே மூன்றடுக்கு கட்டடங்கள் என்று அருமையாக அமைந்திருந்தது. அருண் எந்தவித அலட்டலும் இல்லாமல் பேருந்து நிறுத்தத்திலிருந்து வாடகை காரில் வந்து இறங்கினான். தன் பயண பையுடன் படியேறினான். முகப்பிலேயே நிறுவனர், தலைமை மருத்துவர் பெயர்களெல்லாம் வரிசையாக இருந்தன. வரவேற்பை அணுகினான். அங்கு சுண்டி இழுக்கும் அழகில் ஒரு இளம் பெண் ஒரு காதில் போனும் மறு காதில் கைபேசியுமாக பேசிக் கொண்டிருந்தாள். அவள் முடித்ததும், நான் doctor சதாசிவத்தை பார்க்கணும் அருண் சொன்னான். என்ன விஷயமா பார்க்கணும்? குரல் குளிர்ச்சியாக வந்தது. குழந்தை சம்பந்தமா இழுத்தான். நீங்க லிஃப்ட்ல போனீங்கன்னா முதல் மாடி 32வது அறை சொன்னாள். இதுக்கு முன்னாடி அவரை பார்க்க நிறைய ஆட்கள் இருக்காங்களா? இல்லைன்னு நினைக்கிறேன். சார் கொஞ்சம் ஓய்வாதான் இருக்கார். அருண் வரவேற்பு அறைக்கு எதிரிலுள்ள மின் தூக்கியில் ஏறினான். முதல் மாடி 32வது அறை முன் தடுப்பாக ஓர் இளைஞி இருந்தாள். நான் சாரை பார்க்கணும். அவள் எழுந்து அடைத்திருந்த கதவு கண்ணாடி வழியே உள்ளே பார்த்தாள். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, சார் ஃபைல் பார்த்துட்டு இருக்கார். பக்கவாட்டில் வரிசையாய் இருக்கும் நாற்காலி ஒன்றில் அமர்ந்தான். அம்மா இப்போது அலுவலகம் போயிருப்பாளா, இல்லை விடுப்பெடுத்து வீட்டில் தங்கி தன்னை பற்றி நினைத்து கொண்டு இருப்பாளா? மனம் நினைத்தது. அடுத்து யோசிக்க விடாமல், சார் நீங்க உள்ள போகலாம் அந்த பெண் குரல். பையுடன் அரைக்கதவை திறந்து உள்ளே நுழைந்தான். ஏசி குளிர் முகத்திலிருந்து மொத்த உடலையும் வருடியது. doctor சதாசிவம் வயது 55, நெற்றியில் சுருக்கம். கோட் ஷூட் போட்டு முறையாக சுழல் நாற்காலியில் அமர்ந்திருந்தார். மேசை மேல் கணினி, ஃபைல்கள், எதிர் சுவரில் உள்ள பெரிய திரையில் கண்காணிப்பு கேமராக்களின் நடப்பு ஒளி ஓட்டங்கள் என்று அனைத்தும் நிர்வாக அம்சங்களுடன் இருந்தன. வணக்கம் சார். அவர் இவனுக்கு பதில் வணக்கம் சொல்லாமல் எதிர் நாற்காலியை காட்டினார். அருண் பையை நாற்காலி அருகில் காலடியில் தரையில் வைத்துவிட்டு அமர்ந்தான். அடுத்து தன் கைபேசியை எடுத்து உயிர்ப்பித்தான். தொடுதிரையில் அவன் அம்மாவுடன் இருந்தான். சார், நான் அருண், இது அம்மா, பேர் காயத்ரி சொல்லி கைபேசியை அவரிடம் கொடுத்தான். எதற்கு இப்படி ஒரு அறிமுகம் என்று குழம்பிய சதாசிவம் அவன் கைபேசியை சர்வ சாதாரணமாக வாங்கி பார்த்துவிட்டு அவனிடம் திருப்பி கொடுத்து, சொல்லுங்க. அருண் முகத்தை பார்த்தார். சார், எனக்கு வயது 27. என்னை என் அம்மா இங்கே செயற்கை கருத்தரிப்பு மூலம் பெற்றிருக்காங்க.
அதற்கான ஏற்பாட்டை நீங்க தான் செய்து மருத்துவம் பார்த்திருக்கீங்க. நிறுத்தினான். சதாசிவத்திற்கு அவன் அறிமுகத்திற்கான காரணம் புரிந்தது. அப்படியா என்றார். ஆமாம் சார், நீங்க கையெழுத்து போட்டு மருத்துவம் பார்த்த மொத்த தாள்களும் என்கிட்ட இருக்கு. எல்லாம் என் கைபேசியில் படம் பிடிச்சு வச்சிருக்கேன். தேவைப்பட்டால் உங்களிடம் காட்ட அசலும் என் பையில் இருக்கு சார். சொல்லியபடி அருண் தன் கைபேசியில் இருக்கும் அவற்றை அவரிடம் காட்டினான். சதாசிவம் அதை வாங்கி ஒவ்வொன்றாய் பொறுமையாய் பார்த்துவிட்டு அவனிடம் திரும்பினார். இப்போ எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும் சார். என்ன உதவி? நான் என் அப்பாவை பார்க்கணும். புரியல. என் தாய் வயிற்றில் நான் கருவானதுக்கு காரணமான அந்த ஆளை பார்க்கணும். இப்போது சதாசிவத்துக்கு புரிந்தது. ஏன், ஏதாவது பிரச்சனையா கேட்டார். இல்லே சார், அந்த ஆள் முகத்தை பார்க்கணும்னு ஆசை, உதவணும். மன்னிக்கணும் அருண், அது யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. சொல்ல முடியாது. ஏன் சார்? அது மருத்துவமனைகளின் சட்டத்திட்டம் கட்டுப்பாடு. தெரியும் சார். ஆனா ஒருத்தர் உயிரணுக்களிலிருந்து நாங்கள் இத்தனை குழந்தைகளை உருவாக்கி சாதனை செய்திருக்கிறோம்னு வெளிநாட்டில் ஒரு மருத்துவமனை அறிக்கை விட்டதாய் சமீபத்தில் தினசரி செய்தித்தாளில் படித்தேன். அது எப்படி? நானும் படித்தேன். அது சம்பந்தமா இங்கே விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு அது தேவையில்லாத விஷயம் சார். இன்னார் உயிரணு இன்னாருக்கு சேர்ந்திருக்கு என்கிற விவரம் அது சம்பந்தப்பட்ட doctor, மருத்துவமனை நிர்வாகத்துக்கு தெரியும் இல்லையா? கண்டிப்பா தெரியும். அப்படி எனக்கு உயிர் கொடுக்க யார் உதவினாங்க என்கிற விவரம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? தெரியும். அதுதான் சார் எனக்கு வேணும். அதான் சொல்லக்கூடாது, ரகசியம். ஏன் சார்? அதில் நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. பொது மருத்துவமனைகளில் இரத்த வங்கி செயல்படுவது போல் இப்படிப்பட்ட குழந்தைகள் மருத்துவமனைகளில் விந்தணு சேமிப்பு வங்கிகளும் செயல்படுது. இரத்த வங்கிகளில் இத்தனை வயதுக்கு மேல்தான் ஒருத்தர் இரத்த தானம் கொடுக்கலாம், விற்கலாம். 60 வயதுக்கு அப்புறம் அவர் கொடுக்கக்கூடாது. கொடுப்பவர் உடலில் எந்தவித நோய் தொற்றுக்கள் இருக்கக்கூடாது. அவர் மது, புகை, போதை பழக்கங்களுக்கு ஆளாகி இருக்கக்கூடாது போன்ற பல சட்டத்திட்டங்கள் இருப்பது போல் இந்த சேமிப்பிற்கும் அதைவிட கடுமையான கராரான மருத்துவ பரிசோதனைகள் இருக்கு. அது எல்லாத்தையும் விட முக்கியம், விந்து விற்பவர், தானம் செய்பவர் முகம், முகவரிகள் வெளி உலகுக்கு தெரிவிக்க மாட்டோம். காரணம், ஒரு ஆண் பெண் உயிரணுக்களிலிருந்து பல குழந்தைகளை உருவாக்குவோம். ஆளை அடையாளம் காட்டினால் எல்லா குழந்தைகளுக்கும் இது என் அம்மா, இது என் அப்பான்னு சொந்தம் கொண்டாடினால் கொடுத்தவர் வாழ்க்கை சிக்கலாகிவிடும். வெளிநாடுகளில் இந்த விந்து சேமிப்பு விவகாரம் இரத்த தானம் போல் ரொம்ப சர்வசாதாரணமாய் நடக்குது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வெக்கம், மானம், மரியாதை, கூச்ச நாச்சம் விஷயங்களால் இலைமறைவு காய்மறைவாய் நடக்குது. அதனால் இது சம்பந்தமான எந்த விவரங்களையும் யாருக்கும் மறந்தும் தெரிவிக்க மாட்டோம் சதாசிவம் சொல்லி நிறுத்தினார். இதையெல்லாம் பொறுமையாய் கேட்ட அருண், இது எல்லாம் எனக்கு தெரியும் சார். நான் அப்பா முகத்தை பார்க்கணும், அவ்வளவுதான் ஆசை. இது பேராசை, பெரிய ஆசை கிடையாது, நியாயமான ஆசை. ஒரு குழந்தைக்கு கண்டிப்பா ஒரு அம்மா அப்பா இருந்தே தீரணும். இது தவிர்க்க முடியாதது.
இன்றைய சூழ்நிலையில் நான் அப்படி இல்லை. அம்மா இருக்காங்க, அப்பா இல்லை. இருந்தும் அவர் முகம் தெரியாமல் வானத்திலிருந்து குதிச்சு என் அம்மா வயிற்றுல புகுந்து பிறந்த தெய்வ குழந்தை மாதிரி இருக்கேன். இது எனக்கு பிடிக்கல, மன உளைச்சலா இருக்கு. எனக்கு மூல காரணமானவர் முகத்தை பார்த்தால் இதெல்லாம் தீரும், மனசு ஆறும் சொன்னான். இதுவரை இதை பற்றி இப்படி சிந்திக்காத சதாசிவத்திற்கு அருண் சொன்னது அனைத்தும் அதிர்ச்சி, ஆச்சரியமாக இருந்தது. அதே சமயம் எல்லாம் நியாயமாகவும் பட்டது. இதற்கு தீர்வு இவருக்குள்ளேயே ஓர் உதைப்பு, உலுக்கல் ஏற்பட்டது. வினாடி நேரம் திகைத்தார். பின் மெல்ல, அது கொடுக்க கூடாது அருண், இன்னும் நடைமுறை சிக்கலை சொல்றேன். அன்றைய சூழ்நிலையில் உங்க அம்மா கருமுட்டையோடு திருமண வயதை தொட்ட 21 வயசு இளைஞன் கரு அணுவை சேர்த்திருந்தால் இன்னைக்கு அந்த ஆள் உங்க வயசையும் சேர்த்து 48-50 வயது ஆனவராய் இருப்பார். தேடி போய் பார்த்த உனக்கும் வயசு உருவமெல்லாம் பொருத்தமாய் இருக்கும், திருப்தியாய் இருக்கும். 40 வயசு ஆள் கருவினை சேர்த்திருந்தால் இன்னைக்கு அவருக்கு 67 வயசு. பார்க்கிற உனக்கு எப்படி இருக்கும்? இந்த கிழவனையா கஷ்டப்பட்டு பார்க்க வந்தோம்னு மனம் வெறுக்கும், கசக்கும். அப்புறம் அன்னைக்கு கொடுத்தவன் இளம் வயசு, எந்த கெட்ட பழக்க வழக்கமும் இல்லாத யோகியமானவனாகவே இருக்கலாம். இன்னைக்கு ஆள் அப்படியே மாறி குடிகாரன், ரவுடி, கொலைகாரனாய், ஏன் பிச்சைக்காரனாய் கூட இருக்கலாம். வினையை விலை கொடுத்து வாங்கிய கதை, மனசு நொந்து போகும். அருண் மௌனமாய் இருந்தான். அப்புறம் அந்த ஆள் இல்லாமலும் இருக்கலாம், இயற்கையாகவோ விபத்திலோ செத்து போயிருக்கலாம். நீ ஆளை கண்டுபிடிக்கிறதும் கஷ்டம். விந்து வித்த விஷயம் வெளியே தெரிந்தால் மான அவமானம், கஷ்டம், கேவலம்னு நினைச்சு எங்களிடம் அவன் கொடுத்தது போலி முகவரியாய் கூட இருக்கலாம். அடுத்து அந்த ஆள் இன்னைக்கு மனைவி மக்களுடன் குடும்பமாய் இருக்கலாம். இந்த சூழ்நிலையில் அவரை நீ என்ன சொல்லி பார்ப்ப? பார்த்து என்ன செய்ய முடியும்? என்ன பிரயோஜனம்? அருண், சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. சார், நீங்க சொல்றதெல்லாம் சரி, அத்தனையும் நானும் யோசிச்சேன். எனக்கு ஆள் எப்படி இருந்தாலும் கவலை இல்லை, நான் பார்க்கணும், அதான் என் ஆசை, வெறி. இது ரொம்ப பிடிவாதம், தீக்குள் விரலை வைக்கும் சமாச்சாரம், வலிய கஷ்டத்தை விலைக்கு வாங்கும் வேலை. வேணாம், வீண் முயற்சி, விட்டுடு. முடியாது சார், நான் என் அப்பாவை பார்க்கணும். சதாசிவத்திற்கு அவன் பிடிவாதம் எரிச்சலை தந்தது. போடா என்று கழுத்தை பிடித்து தள்ளுவது எளிது. ஆனால் பின்விளைவுகள். இப்படிப்பட்ட ஆட்கள் ஏதாவது ஒரு திட்டம் முடிவோடு தான் வந்திருப்பார்கள். அந்த முடிவு விபரீதமாக இருந்தால் தன்னை கொலை செய்யலாம், இந்த கட்டடங்களுக்கு குண்டு வைக்கலாம். சதாசிவத்திற்கு அடுத்து நினைத்து பார்க்க துணிவில்லை. ஆளை அவன் வழிக்கே வந்து திருப்பி அனுப்புவதுதான் சரி முடிவிற்கு வந்தார். சரி, ஆளை எப்படி தேடுவ கேட்டார். நீங்க கொடுக்கிற முகவரியை தேடி போவேன். அங்கே இல்லைன்னா இருக்கும் இடம் தேடி போவேன். அங்கேயும் இல்லைன்னா என் தேடுதல் தொடரும். எப்படியும் கண்டுபிடிப்பேன் சார். எங்கேயும் இல்லை, கண்டுபிடிக்க முடியலைன்னா என்ன செய்வ? முயற்சி செய்த திருப்தி இருக்கும் சார். அந்த திருப்தியோடு நீ இப்போ இப்படியே திரும்பிப்போ. அது முடியாது சார். முதல் அடியிலேயே முடியாது. திரும்பி போக மனசு ஒத்துக்காது. நீ தலைகீழாய் நின்னாலும் என்கிட்ட இருந்து எதுவும் பெயராது.
என்ன செய்வ? பெயரும் சார். எப்படி? என் ஆசை சரியா தப்பா சார்? ரெண்டும் இருக்கு. அதுல பிடிவாதம் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த மாதிரி செயற்கை கருத்தரிப்பில் பிறந்த குழந்தைக்கு ஒரு தாய் தன் குழந்தைக்கு தகப்பன் கிடையாது. ஆண் துணை இல்லாமல் சுயமாய் பெத்த குழந்தை. இவனுக்கு தன் பெயரை தான் தலையெழுத்தாய் போடுவேன்னு கோர்ட்ல கேஸ் போட்டு வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஒரு பெண் தாய்க்கு அந்த உரிமை இருக்கும்போது அப்படி பிறந்த எனக்கு ஒரு குழந்தைக்கு தன் தகப்பன் யாருன்னு தெரிய ஏன் உரிமை ஆசை இருக்கக்கூடாது? அருண் நிறுத்தி நிதானமாக சொல்லி சதாசிவம் முகத்தை பார்த்தான். அவர் முகத்தில் சிந்தனை கோடுகள் மெல்ல படர்ந்தன. தொடர்ந்தான். அப்படி ஒரு கேஸை நான் இந்த மருத்துவமனை மேல் போடுவேன். அப்படி போட்டா நீங்க கோர்ட்ல படியேற வேண்டி வரும். குழந்தைக்கு அப்பாவை தெரிஞ்சுக்கிற உரிமை உண்டு. ஆனா அப்பான்னு உரிமை உறவு கொண்டாட முடியாதுன்னு கண்டிப்பா தீர்ப்பு வரும். அப்படி வந்தால் நீங்க அப்போ எனக்கு தேவையானதெல்லாம் கொடுக்க வேண்டி வரும். அப்படியே நான் ஜெயிக்கலனாலும் அந்த கேஸ் முடியும் வரை நீங்க கோர்ட்டுக்கும் வீட்டுக்குமாய் அலைய வேண்டி வரும். அப்படி அலையும் போது தொலைக்காட்சி மீடியாக்கள் உங்களை சும்மா விட்டு வைக்காது. நீங்க கோர்ட்டுக்கு அலையறதை எடுத்து காட்டும். விவரம் கொடுக்கலாமா கூடாதான்னு விவாதம் செய்யும். இந்த வெளிச்சம் உங்களுக்கு நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். அதெல்லாம் தேவையில்லைங்கிறது தான் என் அபிப்பிராயம் சொல்லி நிறுத்தினான். சதாசிவம் நேராய் அவனை உற்று பார்த்தார். சார், இந்த சமாச்சாரத்தை இன்னும் கலாட்டாவாய் பிரபலப்படுத்தலாம். இப்படின்னு நான் விலாவரியாய் மனு எழுதி கலெக்டர் கிட்ட கொடுக்கலாம். நடவடிக்கை இல்லைன்னு தீ குளிக்கிற மாதிரி மண்ணெண்ணெயை ஊற்றி கலாட்டா நாடகம் நடத்தலாம். இல்லை டெலிஃபோன் டவர் மேலே ஏறி தற்கொலை செய்துக்குவேன்னு மிரட்டலாம். எப்படி செய்தாலும் என்னை கைது செய்ய இப்படிதான்னு கேஸ் போடுவாங்க. இந்த கலாட்டா கைதானதுல இந்த மருத்துவமனை மானம் மரியாதையெல்லாம் அதில் பாதாளத்தில் விழுந்து வியாபாரம் சரிந்து தலை நிமிர பல வருஷங்களாகும். நிறுத்தினான். சதாசிவத்திற்கு வேர்த்தது. நீங்க முரண்டு பிடிக்காமல் நான் கேட்ட விவரங்களை கொடுத்தால் நான் வெளியில எதுவும் சொல்லாமல் காதும் காதும் வச்ச மாதிரி வேலையை பார்ப்பேன். கலாட்டா, கைது, கோர்ட்டு கேஸிற்கெல்லாம் வேலையே இருக்காது. அருண் நிறுத்தி நிதானமாக ரொம்ப தெளிவாக சொன்னான். சதாசிவம் கைக்குட்டையை எடுத்து முகத்தை துடைத்தார். நான் தேடி போற ஆள் ஆத்திரப்பட்டு நீங்க விதிகளை மீறி செயல்பட்டதாய் உங்க மேல வழக்கு போட வாய்ப்பு இருக்கும்னு நீங்க பயப்பட வேணாம். நான் விவரம் சொன்னால் தானே அவருக்கு தெரியும். சொல்ல மாட்டேன், கேட்டாலும் சொல்ல மாட்டேன். ஒரு கணிப்பில் அப்படி போட்டால் அவர் தன் சொந்த வாழ்க்கைக்கு சூனியம் வச்ச கதை. போட வாய்ப்பே இல்லை. நிறுத்தினான். சதாசிவத்திற்குள் வேர்வை அடங்கியது. அதே நேரம் இவனை எப்படி நம்புவது என்றும் உள்ளுக்குள் கேள்வி எழுந்தது. அருண், உனக்கு விவரம் கொடுத்தால் எனக்கு எந்த வில்லங்கமும் வராதுன்னு உன்னை எப்படி நம்புறது? நேரடியாகவே கேட்டார். அதுக்கு நான் என்ன செய்யணும்? இவன் அவரை திருப்பி கேட்டான். நான் சொல்லும் விவரத்தை யாருக்கும் தெரிவிக்க மாட்டேன். இது சம்பந்தமா இந்த மருத்துவமனை தொழில் புகழுக்கு எந்தவித இடையூறு களங்கம் வந்தால் அதுக்கு நான் பொறுப்புன்னு உன் கையால் எழுதி கொடு. தாராளமாய் சந்தோஷமாய் எழுதி தரேன் சார் சொன்னான். சதாசிவம் தன் மேஜை இழுப்பறையை திறந்து அதிலிருந்து ஒரு தாளை எடுத்து அவனிடம் நீட்டினார்.
அருண் பேனா எடுத்து கடகடவென்று அதில் அவர் சொன்னபடி எழுதி கையெழுத்து போட்டு சதாசிவத்திடம் நீட்டினான். வாங்கி படித்து பார்த்த அவருக்கு திருப்தி, முகம் தெளிவாகியது. உடன் அவர் அருணிடம் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டுகளை கேட்டு வாங்கி அதிலுள்ள பெயர், தேதி விவரங்களை கணினியில் தட்டி, இதோ அவர் பேர், விலாசம், இதை முதலும் கடைசியுமாய் பார்த்து எழுதிக்கோ. நாளைக்கு வந்தா கிடையாது. ஏன்? நீ வெளியே போய் உள்ளே வந்தால் கிடையாது சொல்லி கணினியை அவன் பக்கம் திருப்பினார். இந்த இடைவெளி நேரத்தில் இது என்ன இடக்கு முடக்கு? அருண் திடுக்கிட்டான். ஏன் சார் என்று கேட்டான். நாளைக்கு உன்ன மாதிரி இன்னொரு ஆள் முளைக்கக்கூடாது. அப்படியே முளைச்சாலும் கேட்கிற எந்த விவரங்களும் எங்கேயும் கிடைக்காம செய்ய போறேன். புரியல. விந்து கொடுத்தவங்க பெயர், விலாசம், அதை இன்னார் கரு அணுவோடு சேர்த்த மொத்த விவரங்களையும் அழிக்க போறேன். ஏன்? இன்னார் உயிரணு இன்னாருக்கு சேர்க்கிறோம் என்கிற விவரம் அதை செய்யும் டாக்டருக்கே தெரியாது. அவருக்கு தேவை குழந்தை வேண்டி வருபவர்களுக்கு தேவையான ஆண் பெண் உயிரணு, அவ்வளவுதான். அப்படி இருந்தால்தான் உன்னை மாதிரி முளைச்சு வர்ற ஆட்களிடம் இதோ பார் எதுவும் கிடையாதுன்னு தைரியமா எடுத்துக்காட்டி நாங்களும் பயம் இல்லாம இருக்கலாம். இந்த தொழிலும் ஆரோக்கியமா வளரும் சொன்னார். தன்னால் இந்த பிரச்சனை இவர்களுக்கு ஒரு நல்ல முடிவு தோன்ற அருண் கணினியை பார்த்தான். ஜெரால்டு தன் அப்பாவின் பெயரை முதன் முதலாக வாய்விட்டு உச்சரித்தான். தன் சட்டைப்பையில் இருந்த சின்ன டைரியை எடுத்து அதிலிருந்த விலாசத்தை நிறுத்தி நிதானமாய் அழுத்தி எழுதினான். அடுத்த நாள் மதியம் சேலம் பேருந்து நிலையத்தில் இறங்கினான். வழக்கம் போல் வாடகை கார்கள் நிற்கும் இடத்திற்கு சென்றான். காரா சார் கேட்டு இளைஞன் வழியே வந்தான். ஆமா. எங்க சார் போகணும்? கணபதி நகர். எந்த கணபதி நகர்? சேலத்துல எத்தனை கணபதி நகர் இருக்கோ அங்கேயெல்லாம் போகணும். வேண்டுதலா சார்? இல்லை, ஒரு ஆளை தேடணும். கையில விலாசம் இருக்கா? இருக்கு. காட்டுங்க. அருண் தன் பாக்கெட் டைரியை எடுத்து பிரித்து காட்டினான். வாங்கி ஒரு வினாடி பார்த்த அவன், உட்காரு சார் சொல்லி அதை அவனிடம் திருப்பினான். இடம் தெரியுமா? தெரியும். பின்கோடு இருக்கு. இது 40 வருஷத்துக்கு முன்னாடி புதுசா முளைச்ச முதல் கணபதி நகர். ஏற்காடு போற வழி, மலை அடிவாரத்தில் இருக்கு சொல்லி அவன் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்தான். அருணும் அமர்ந்தான். கார் விரைந்தது. 34 பிள்ளையார் கோயில் தெரு வீடு முன் நின்றது. வீடு சுமாராக இருந்தது. அருண் இறங்கினான். இருக்கணுமா சார்? ஓட்டுநர் ஒரு வினாடி யோசித்த அருண் இருக்கணும் என்று அந்த வீட்டு படி ஏறினான். கதவு சாத்தி இருந்தது. அழைப்பு மணி அழுத்தினான். வேட்டி கை வைத்த பனியனில் 50 வயதில் ஒருவர் கதவு திறந்து வெளியே வந்தார். அவர் அறிமுகமில்லாத இவனை பார்த்து விழித்தார். இவர்தான் தன் அப்பாவா? அருணுக்குள் ஓடியது. சார், நான் சென்னையிலிருந்து வரேன். ஜெரால்டு இழுத்தான். இங்கே அப்படி யாரும் இல்லை பதில் சொல்லிய அவர் இவன் அப்பா இல்லை என்பதை உறுதி செய்தான். சார், வீட்டு நம்பர் 34. பழைய நம்பரா புது நம்பரா? ஒரே நம்பர் தான். இது உங்க வீடா? உங்க சொந்த வீடா வாடகையா? சொந்த வீடு. நீங்க கட்டினீங்களா? கட்டலை, வாங்கினேன்.
இந்த வீடு தான் நான் சூசைராஜ் கிட்ட வாங்கினேன். அவருக்கு ஜெரால்டுன்னு ஒரு பையன் இருந்தான். அவன் வேணுமா? சட்டென்று அவர் நினைவு வந்தவராய் சொன்னார். அருணுக்கு மயிரிழையில் உயிர் தப்பிய அதிசயம். ஆமாம் சார் என்றார் பிரகாசமாய். அவங்க வீட்டை என்கிட்ட வித்துட்டு அப்போ கோயம்புத்தூர் போயிட்டாங்க. அந்த விலாசம் ஏன், என்ன விஷயமா அந்த பையனை பார்க்கணும்? எதிர்பாராத கேள்வி. என்ன சொல்வது என்று ஒரு வினாடி திகைத்த அருண், ஜெரால்டு என் அப்பாவோட நண்பர் சார். எங்க நிலம் சம்பந்தமா அவரை பார்க்கணும், பொய்யை பொருத்தமாக சொன்னான். அந்த ஜெரால்டை நீங்க பார்த்திருக்கீங்களா? மனுஷன் இவனை திருப்பி கேள்வி கேட்டார். இல்லே சார், அப்பா எதுவும் சொல்லாம பொசுக்குன்னு போயிட்டார். பழைய குப்பைகளை அலசி பார்க்கும்போதுதான் தெரிஞ்சது இவர்கிட்ட எங்களுக்கு சொந்தமான நிலம் இருக்கும் விஷயம். அதான் தேடி புறப்பட்டேன். அப்படியா சார், விலாசம்? அருண் மீண்டும் ஞாபகப்படுத்தினான். எனக்கும் அந்த குடும்பத்தை பத்தி அவ்வளவாய் தெரியாது. இங்கே வீடு வாங்கும் விஷயமாய் அலைஞ்சுக்கிட்டு இருக்கும்போது புரோக்கர் மூலமா சூசை கிட்ட வந்தோம். வேலை முடிஞ்சது, உள்ளே வாங்க, பத்திரத்துல இருக்கும் பார்க்கலாம் சொல்லி உள்ளே சென்றார். அருணும் அவரை தொடர்ந்தான். இருவரும் ஹாலுக்குள் நுழைந்தார்கள். உட்காருங்க தம்பி, வீட்டில் யாரும் இல்லை. நானும் என் மனைவியும் மட்டும்தான். அவ கோயிலுக்கு போயிருக்காள் சொல்லி அவர் அடுத்து இருந்த அறைக்குள் நுழைந்தார். இந்த கலியுக காலத்திலும் முன்பின் தெரியாத ஒருவனை வீடு உள்வரை அழைத்து உபசரித்தது அருணுக்கு நினைக்கவே நெகிழ்ச்சியாக இருந்தது. சோபாவில் அமர்ந்தான். வீட்டில் வேறு எவரும் இல்லை என்பதற்கடையாளமாய் இடம் அமைதியாய் இருந்தது. சுவர்களில் திருப்பதி வெங்கடாஜலபதி, முருகன் கேலண்டர் படங்கள் மாட்டியிருந்தன. உள்ளே சென்றவர் பத்திரத்துடன் திரும்பி வந்தார். இவன் அருகில் வந்து அமர்ந்து பத்திரத்தின் முதல் பக்கத்தை பிரித்தார். அதில் 2 புகைப்படங்கள் ஒட்டி பத்திரம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதுதான் நான். இவர் சூசைராஜ். இவர்கிட்ட இருந்துதான் இந்த வீட்டை வாங்கினேன். அவர் புகைப்படங்களை அடையாளம் காட்டி சொன்னார். அருண் சூசைராஜ் முகத்தை உற்று பார்த்தான். ஏறக்குறைய இவர் சாயலில்தான் தன் அப்பா இருப்பார் நினைத்தான். சார், நீங்க இவர் பையன் ஜெரால்டை பார்த்திருக்கீங்களா? அருண் அவரை கேட்டான். இந்த வீடு பத்திரப்பதிவு அன்னைக்கு தான் ஆளை நேரா பார்த்தேன். பணத்தை அவன் கையில கொடுத்தேன். கரூர்ல படிச்சான் போல, நல்ல அழகா லட்சணமா இருந்தான். பையன் அப்பா சாயலா அம்மா சாயலா சார்? தெரியல. 30 வருஷத்துக்கு முன் ஒரே தடவை பார்த்தது. சரியா ஞாபகம் இல்ல. முகம் மறந்து போச்சு. மேலும் அப்போ இருந்த பத்திரப்பதிவு அவசரத்துல ஆளை சரியாகவும் கவனிக்கல. இப்போ எப்படி இருக்காருன்னு தெரியல. சாரி, இருக்காருன்னு தெரியல. இன்னும் சொல்ல போனா ஆள் இருக்காரா இல்லையா தெரியல. என்ன சார் சொல்றீங்க? அருண் துணுக்குற்றான். நான் 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த முகம், சந்தித்த மனிதர்கள், அதுக்கப்புறம் அவங்களுக்கும் எனக்கும் தொடர்பே இல்லை. அதனால் ஆள் இந்த முகவரியில்தான் இருக்கிறார் என்பதும் எனக்கு தெரியாது. அன்னைய நிலைமை பத்திரத்துல இந்த விலாசம் இருக்கு. அங்கே இது சொந்த வீடா வாடகை வீடா தெரியாது.
காலச்சக்கரம் அங்கே போய் அதுக்கப்புறம் அவங்க வேற வீடு இடம் மாறி இருக்கலாம். என்னால் முடிஞ்ச உதவி, இருக்கிற விலாசத்தை எழுதிட்டு போங்க, தேடி பாருங்க, கிடைச்சா உங்க அதிர்ஷ்டம் என்றார். அறிமுகமில்லாத ஆள் இந்த அளவிற்கு உதவி செய்வார் என்று அருண் கொஞ்சமும் நினைத்து பார்க்கவில்லை. அந்த பத்திரத்தை பார்த்து அதிலுள்ள விலாசம் 50 ரோஸ் நகர், பச்சைப்பாளையம், கோவை எழுதினான். நன்றி தெரிவித்து விட்டு வந்து காரில் ஏறினான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பேரு ஊரு எதுவுமே தெரியாமல் இந்த மகன் படுற பாடை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. உண்மையிலே எந்த ஒரு விவரமே தெரியாமல் ஒரு ஆளை கண்டுபிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம். அதுவும் இவன் மனம் உருகி அவங்க அப்பாவை பார்த்தே ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கான். எப்படியோ ஒரு வழியாக பேரையும் விலாசத்தையும் கண்டுபிடிச்சிட்டான். அதுக்கு எவ்வளோ பாடுபட்டிருக்கான். பார்ப்போம், நாளைக்காவது இவன் அவங்க அப்பாவை பார்க்குறானா இல்லையா? அது வரைக்கும் நாளைக்கு வரைக்கும் காத்துட்ருங்க. அப்படியே இந்த கதையோட முதல் பாகத்தை கேட்கணுன்னா நம்ம சேனலில் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.